குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷராசிக்கு இன்று குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார வசதிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும், வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த அதிர்ஷ்டமும் பங்கு சந்தை மற்றும் முதலீடுகள் மூலமாக லாபமும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த நாளில் கிடைக்கும். அதே சம் சமயத்தில் இந்த ராசியில் வயது முதிர்ந்தவர்களுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலர் மருத்துவமனையில் சிகிச்சை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். சொந்த வீடு, வண்டி வாகனங்களில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் சில வீண் விரயங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கைகூடும். ரிஷபராசிக்கு இன்று எதிர்பாராத பண வரவு ஏற்படக்கூடிய ஒரு நாள். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை அமையும். ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு ஒற்றுமை மேம்படும். ஒரு சிலருக்கு கணவன் வழி தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் பரிசாக கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பங்கு சந்தையில் லாபமும் பார்க்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலருக்கு லாட்ரி டிக்கெட் மற்றும் கேம்பிளிங் மூலமாக பணம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த ராசியில் பாடல்கள், கதை சொல்பவர்கள் இவர்களுக்கு சிறப்பான யோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு திரைத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், ஒரு சிலருக்கு பண உயர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிநாடு பிரயாணம் ஆதாயத்தை தரும். மூத்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சில மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயம் கிடை கிடைக்கப்பெறும். மிதுன ராசிக்கு இன்று திருமணமாகாதவர்களுக்கு திருமண ஆலோசனைகள் வரும். வேலையில்லாதவர்களுக்கு வெளிநாடு முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். பங்கு சந்தையில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். தந்தையார் வழி சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுப விரயங்கள் ஏற்படும். வங்கியில் கடன் கேட்டால் கிடைக்க வாய்ப்புண்டு. அதே போல் இவர்கள் பேச்சால் சில நேரங்களில் லாபத்தை இழப்பார்கள். குறிப்பாக சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள் உண்மையை பேசி நல்ல முறையில் லாபம் கிடைக்குமே தவிர பொய் பேசுவதால் இவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்காது. ஒரு சிலருக்கு மூத்தவர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழலும் அமையும். கடகராசியில் ஒரு சிலருக்கு இன்று உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதே போல் முயற்சி வீணாகக்கூடிய ஒரு சூழலும், ஒரு சிலருக்கு கை கால் வலி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும்.
இன்று பிரயாணம் மூலம் அதிக ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு முயற்சியை கைவிட்டு சோம்பலாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பிள்ளைகள் படிப்பில் சிறப்பாக இரு படிப்பார்கள். ஒரு சிலர் விளையாட்டுத் துறையில் பிரகாசிப்பார்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். சொந்த தொழில், குறிப்பாக எண்ணெய் மற்றும் நிலக்கரி சம்பந்தப்பட்ட தொழிலில் லாபம் பார்க்க முடியும். வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அவர்களது சொந்த முயற்சியால் கிடைக்கும். தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. சிம்மராசிக்கு தேவையற்ற வீண் விரயங்கள், கணவன் மனைவி இடையே கருத்து மோதல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். சில நேரங்களில் பிரிவினையும் ஏற்படக்கூடிய சூழலும், வீண் விரயங்கள், பேச்சால் அதிக விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு சிலர் ஆடம்பர செலவுகள் செய்வதற்காகவும் செலவு செய்வார்கள். பங்கு சந்தையில் ஒரு சில நேரங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிள்ளைகள் அனுகூலமாக இருப்பார்கள். பிள்ளைகள் வெளிநாடு பிரயாணம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு கலைத்துறையில் ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்பார்த்த அதிர்ஷ்டம், லாட்ரி டிக்கெட் மற்றும் கேம்பிளிங் மூலமாக பணவரவு ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். வங்கித்துறையில் மற்றும் ஐடி துறையில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இன்று இருக்கும். கன்னிராசியினருக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். பிரயாணம் செய்பவர்களுக்கு ஒரு சில லாபம் இருக்கும். கவிதை எழுதுபவர்கள், கட்டுரை எழுதுபவர்கள் மற்றும் கதையாசிரியர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கைகூடும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். முதலீடு மூலமாக ஆதாயம் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு தங்கம், வெள்ளி போன்ற ஆபரண சேர்க்கை அமையும். தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலர் ஆச்சார அனுஷ்டானங்களின் நம்பிக்கை ஏற்பட்டு வழிபாடு முறைகளை மேற்கொள்வார்கள். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கைகூடும். துலா ராசிக்கு இன்று பேச்சில் அதிக வெற்றி கிடைக்கும். குறிப்பாக ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்புண்டு. அதுபோல் வழக்கறிஞர்களுக்கு தான் எடுத்துக்கொண்ட வழக்குகளில் இன்று வெற்றி காண முடியும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். அவர்களது திறமையால் மக்கள் மத்தியில் அங்கீகாரமும் பாராட்டுகளும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா ஏற்படும். அதேபோல் ஒரு சில விரயங்களும் இருக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இவர்களுக்கு இன்று கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் மெடிசின் துறையில் வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. விருச்சிக ராசிகளுக்கு இன்று தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கும். எடுத்த முயற்சியில் நல்ல வெற்றி காண்பார்கள். கணவன் மனைவி இடையே அன்பு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு சூழலும், பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழக்கூடிய யோகமும் இருக்கும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல திருமண வரன் அமையக்கூடிய ஒரு நாள்.
பேச்சில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக அரசியல்வாதிகள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கு இன்று அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சொல்லிக் கொடுத்து பிழைப்பவர்களுக்கு, குறிப்பாக ஆசிரியர்கள் மற்றும் ட்ரைனிங் ஐடி ட்ரைனிங் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தையில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை அமையும். தனுராசிக்கு இந்த முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு செல்போன் அல்லது வண்டி அடிக்கடி பழுது பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு சிலர் நான் வைத்திருக்கக்கூடிய கைபேசி, செல்போன் அல்லது மொபைல் தொலைந்து போவதற்கான ஒரு சூழல் அல்லது அதை பழுது பார்க்கக்கூடிய ஒரு சூழல், அதனால் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். ஒரு சிலர் ஆடம்பர செலவுகளுக்காக அதிகம் செலவுகள் மேற்கொள்வார்கள். திருமண மற்றும் நண்பர்களோடு உல்லாசமாக இருப்பதற்காக அதிக விரயங்களும் இன்று மேற்கொள்வார்கள். ஒரு சிலருக்கு கடன் சுமை அதிகமாகவே இருக்கும். இவர்கள் கொடுத்த பணம் இவர்களுக்கு எதிர்பார்த்த நேரங்களில் கிடைக்காமல் போகும். ஒரு சிலருக்கு ஆன்மீகத்துறையில் வேலை கிடைக்கும். அர்ச்சகர்களாகவோ ஆலயத்தில் பணிபுரிபவர்கள், ஒரு சில புரோகிதர்கள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் அவர்களுக்கு பண வரவும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதாயம் ஏற்படும். மகர ராசிக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். பேச்சில் அதிக லாபம் ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வெளிநாடு முயற்சி லாபத்தை கொடுக்கும். அதே போல் தொலைத்தொடர்பு மற்றும் டிரான்ஸ்போர்ட் துறையில் வேலை செய்பவர்களுக்கு இன்று லாபகரமாக இருக்கும். தாய் வழி சொந்தங்களுடன் சிலருக்கு திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு ஆன்மீகத்துறையில் கும்பாபிஷேகம் மற்றும் இதர திருப்பணிகளுக்கு அதிக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் அமையும். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு, மெடிக்கல் துறை மற்றும் காவல்துறையிலும் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு இராணுவத்தில் சேர்வதற்கான ஒரு சூழலும் இன்று அமையும். ஒரு சிலர் அரசியலில் ஆர்வம் காட்டுவார்கள். கும்பராசிக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் அமையும். வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழலும், பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அரசு துறையில் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அதே போல் மருத்துவம் மற்றும் காவல்துறையிலும் சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க இன்று வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு குறுகிய பிரயாணம் லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு சென்று ஒரு சிறிய வியாபாரம் செய்து அதன் மூலமாக நல்ல லாபம் பார்க்க முடியும். மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். மறுமணம் ஆலோசனைக்காக காத்திருப்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தி அவரை தேடி வரும்.
பேச்சில் சற்று கவனம் தேவை. ஒரு சிலருக்கு படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். மீனராசிக்கு வீண் விரயமும் முயற்சியில் சில நேரங்களில் பயனற்று போகக்கூடிய சூழலும் இருக்கும். ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். தாயார் இன்று தந்தையார் நிலையிலிருந்து இவர்களை அன்பு காட்டுவார்கள். ஒரு சிலருக்கு ஐடி துறையில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலர் டிராவல் அண்ட் கைடு துறையில் டூரிஸ்ட் கைடுவாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று அமையும். பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்க மாட்டார்கள். ஒரு சில பிள்ளைகளுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு புதிய திருமண அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி இடையே அன்பு ஒற்றுமை மேலோங்கும். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்களும் கிடைப்பார்கள். கூட்டுத் தொழில் ஓரளவுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும்.